இல்ல, தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கும் டெல்லிக்கும் வந்து பதில் சொல்லிட்டார் எடப்பாடி. இது கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி மட்டும்தான், தேர்தல் கூட்டணி மட்டும்தான் தவிர கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்லிட்டார்ல.
என்ன சொல்றாரு? அதுக்கு தான் இன்னைக்கு சொல்லியாச்சு. 28ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் வந்து ரெட்டலை கேஸை விசாரிக்குது. முடிஞ்சு போச்சா? ரிசல்ட் வந்துருச்சா? கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க. 28ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் ரெட்டலை கேஸை விசாரிக்குது. ரெட்டலையை முடக்கியாச்சுன்னா எங்கே போவீங்க?
இல்ல, நயினாருமே வெளியில சொல்றாருல, நீங்க வந்து எங்கேயும் கட்சிக்காரர்கள்லாம் அதிமுக பாஜக கூட்டணி பத்தி வெளியில பேசாதீங்க, எத்தனை தொகுதிகள் வாங்க போறதை பத்தி நீங்க பேசாதீங்க, தலைமை முடிவு பண்ணிக்கும், நீங்க யாரும் பேசாதீங்கன்றாருல. அப்ப பாஜகவும் வந்து அதிமுகவுக்காக
ஏங்க, நீங்கள் ஓப்பனாக மக்கள் மத்தியில் ப்ரெஸ் மீட் வச்சு ஓப்பனாக சொல்லும் போதும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிடுவீங்க. உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் மட்டும் வந்து யாரும் பேசாதீங்க, அதிமுகவில் பேசக்கூடாது, bjpயில் பேசக்கூடாது. நாங்கள் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் வந்து நாங்கள் வந்து கை குலுக்கிக்குவோம். எலெக்ஷன் வரும்போது வந்து நாங்கள் வந்து 117 இடத்த அதிமுக கொடுத்துட்டு மிச்சம் 117 இடத்த நாங்கள் எடுத்துக்குவோம். 117 இடத்த கொடுத்தா நீ எப்படி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியும்? அதிமுக கொடுத்துட முடியுமா? ஏன் இப்போ எடப்பாடி சொல்லட்டுமே, 160 இடங்கள் ஏடிஎம்கே போட்டி போடும், ஏடிஎம்கே தனித்து நின்று ஆட்சி அமைக்கும். இங்கே சொல்லுங்கள், 160 இடம் போட்டி போடணும் சொல்ல சொல்லுங்கள் எடப்பாடியை. ஏடிஎம்கேல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். 74 இடங்கள் தான் கூட்டணி கட்சிகளுக்கு, 74 இடங்கள் தான் கூட்டணி.
அதான் யாரும் பேசவே கூடாதுன்றாரு.
சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா உங்களால்? சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? 74 இடங்கள் தான் கொடுப்பேன். அதில் வந்து bjp வந்துக்கோ, பாமக வந்துக்கோ, தமாக வந்துக்கோ, யாரா வேணா கொடுத்துக்கோ, 74 இடங்கள் தான் சீட்டு. சொல்ல முடியுமா? சரி, ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பற்றி நாங்கள் பேச மாட்டோம் கேள்வி கேட்ட பொழுது, ஓபிஎஸ் டிடிவி தினகரனை பற்றி கேள்வி கேட்ட பொழுது அது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம், அதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொன்னார்ல அமித்ஷா. சரியா? நாளைக்கு ஓபிஎஸ் உள்ளே இருப்பாருன்னு இன்னமும் அண்ணாமலை சொல்கிறாரு, ஓபிஎஸ் உள்ளே இருப்பாருன்னு இன்னமும் வந்து நான் என்ன நாகேந்திரன் சொல்கிறாரு, டிடிவி தினகரன் உள்ளே இருப்பாங்கன்னு இன்னமும் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் எடப்பாடி?
இல்ல, அவர் தான் வந்து அது மட்டுமே இல்ல, விஜயை கூப்பிடுறாரு, சீமானை கூப்பிடுறாரு, எல்லாரும் இந்த கூட்டணிக்கு வாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாங்க, திமுக என்கிற ஒரு சக்தியை வீழ்த்துறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றிணையணும்ன்றாங்கல்ல.
திமுக என்ற சக்தியை எதுக்கு வீழ்த்தணும்? எதுக்கு கவர்னர் 3 வருஷம் செயல்பட விடாமல் செயல்பட்ட கவர்னருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்காடி ஆர்டிகல் 144 இன்வோக் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு தந்து கவர்னர் தலையில் கொட்டினதுக்காக திமுக எதுக்கணுமா? டீலிமிட்டேஷனுக்கு அனைத்து எதிர்க்கட்சி மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து வந்து டீலிமிட்டேஷன் வந்து தொகுதி மறுசீரமைப்பு மூலமாக தமிழ்நாட்டுடைய பங்கு குறைந்து விடக்கூடாது என்று போராட்டத்தை உருவாக்கி அதுக்கு ஒரு டீமை உருவாக்குனதுக்காக திமுகவை வீழ்த்தி விடணுமா? ஜனநாயக விரோத போக்கை இன்றைக்கு கண்டித்து இன்றைக்கு சட்டத்தை நீதியை நிலைநாட்டுகிறது திமுக. அதுக்காக திமுக விளக்கணுமா?